நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு ஒரு முறையை கையாண்டு பார்க்க சொல்லி ஸ்ரீ அன்னை நமக்கு சொல்லியிருக்காங்க. நம்முடைய தலைக்குள்ள நிறைய விஷயங்கள் வந்து போய்கிட்டே இருக்கும். அது ஒரு கூச்சல் போடுற மாதிரி. இப்போ ஒரு சத் இப்போ ஒரு விஷயத்தை பற்றி நினைப்போம், அடுத்த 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 விஷயத்தை பற்றி நினைப்போம். ஏதோ ஒரு விஷயத்தை நாம் பார்த்தது, மற்றவங்க சொன்னது, இது எல்லாத்தையும் நம்ம தலைக்குள்ளே போட்டு அதை பற்றியே நம்ம அதை அதை நொட்டியே நம்ம யோசிக்கும் பொழுது இந்த விஷயத்துக்கான உண்மையான தீர்வு என்ன, இதுலேருந்து எந்த உண்மையை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து நம்மளால் காது கொடுத்து கேட்க முடியாத அளவுக்கு, காது கொடுத்து கேட்க முடியாதுன்னா அதை வா உள்வாங்கக்கூடிய சக்தியை இழந்துடுற மாதிரி நமக்கு வந்து தலைக்குள்ளே அத்தனை விஷயத்தை நம்ம போட்டுக்கிறோம். அப்போது அமைதியாகவும் மௌனமாகவும் இருக்கிறதுக்கு நம்ம கற்றுக்கணும். ஒரு பிரச்சனைக்கு நம்ம தீர்வு காண வேண்டி இருக்கும் பொழுது என்னெல்லாம் நடக்கும், என்ன மாதிரி விளைவுகள்லாம் ஆகும், என்னெல்லாம் நம்ம செய்யலாம், இல்லை செய்யக்கூடாது அப்படிலாம் நம்ம மூளையை போட்டு குழப்பிக்கவே வேண்டாம்னு அன்னை சொல்கிறாங்க. நல்லெண்ணம் மட்டும் வேண்டும். இந்த இந்த விஷயம் நல்லதாக ஆகணும், இந்த விஷயம் நம்ம மேலே இருக்கிற நல்லெண்ணம் தான் பெரிய விஷயம். நான் நல்லா ஆகணும்னு நினைக்கிறது தான் உண்மையான நல்லெண்ணம். அதோ அந்த நல்லெண்ணம் வேணுங்கிற ஆர்வத்தோட அமைதியோடு இருந்தோன்னா பிரச்சனைக்கான தீர்வு ரொம்ப சீக்கிரமே வரும்னு அன்னை சொல்கிறாங்க. நம்ம மௌனமாக இருக்கிறதுனால மட்டும்தான் இறைவன் சொல்லக்கூடிய தீர்வை நம்மளால் கேட்க முடியும். அப்போ நம்ம ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருக்கும் பொழுது, மாட்டிக்கிட்ட பொழுது இந்த முறையை நீ செய்து பாருன்னு சொல்கிறாங்க அன்னை. கிளர்ச்சி அடையாமல், ஆயிரம் யோசனைகளை செய்யாமல், இதுக்கான முடிவு என்ன அப்படிங்கிறதுக்காக நம்ம ரொம்ப முனைப்பாக இறங்காமல், கவலைப்படாமல், படபடப்பு இல்லாமல், நம்ம மூளைக்குள்ளே வந்து இதை செய்யலாமா அதை செய்யலாமா, இவங்களை கேட்கலாமா அவங்கள கேட்கலாமான்னு எங்கேயும் அந்த உள்ளுக்குள்ளே அலக்கழிப்பு இல்லாமல், உள்ளுக்குள்ளேயே ஓடாமல் அப்படியே அமைதியாக இருக்க சொல்கிறாங்க. அதற்கு மேலே நம்மளுடைய சுபாவத்துக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப ஆர்வத்தினுடன் ஆர்வத்தோட இல்லை அமைதியாக தீவிரத்தோடையோ இல்லை வந்து நம்மளை அப்படியே விசாலப்படுத்திக்கும் போது என்னென்னா, நம்ம ஒரு பிரச்சனை வந்தால் கூனி குறுகி போயிடுவோம். அப்போது இதுக்கான தீர்வை நோக்கி இருக்கும்பொழுது நம்ம தலையை லைட்டாக மேல் நோக்கி பார்த்தோம்னாலே மேலேந்து இருக்கக்கூடிய அமைதியும் சந்தோஷமும் நம்மளை வந்து மலர்ச்சியும் விசாலப்படுத்தும், அகத்தை விசாலப்படுத்தும். அப்போ இது எல்லாத்தையும் இதில் ஏதோ ஒன்றோ இல்லை எல்லாத்தையும் நம்ம கொண்டபடியாகவோ நம்ம மேலேந்து வரக்கூடிய இறை ஒளியை நம்ம அழைத்தோன்னா, அழைத்துட்டு காத்துட்டு இருந்தோன்னா இந்த பிரச்சனையுடைய காலம் குறுகிடும், அதை நம்மளால் கலந்து போக முடியுங்கிற ஒரு முறையை அன்னை ஒளி பொருந்திய பாதைங்கிற ஒரு நூலில் குறிப்பிட்டிருக்காங்க.